ஹே ஹாய், வணக்கம், good morning, have a great day. இனிய காலை வணக்கம். இன்றைக்கி வந்து முப்பத்தி ரெண்டாவது நாளுக்கான எழுபது கேள்விகள் வந்து நம்ம பார்க்குறோம். ஸோ அப்போது தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் எழுபது எழுபது கேள்விகள் நம்ம வந்து பார்க்குறோம். அதுபோல் இன்றைக்கான எழுபது கேள்விகள் நிறைய முறை நிறைய வீடியோவில் வந்து சொல்லியிருக்கேன். அதே தான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு நாள் நீங்கள் உட்காந்து இந்த முப்பத்தோரு நாளோட எழுபது கேள்விகளும் ஒரே ஸ்ட்ரெச்சில் வேக வேகமாக வேக வேகமாக டூ எக்ஸில் போட்டு கேட்டுடலாம். அது வந்து ரொம்ப ரொம்ப ஈஸி. தினம் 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 அதை வந்து எழுபது எழுபது கேள்விகளாக படித்து, அது சார்ந்து நமக்கு மைண்டில் வரக்கூடிய துணை கேள்விகள் எல்லாம் படித்து, அதை ப்ராப்பராக ஒரு நோட்டு போட்டு எழுதி அதை திரும்ப ரிவிஷன் பண்ணி அப்படியே மைண்டில் ஏற்றிக்கிட்டே வரக்கூடிய அந்த ஸ்லோ அண்ட் ஸ்டடியான தினசரி ப்ராசஸ் இருக்குல்ல, அது ரொம்ப ரொம்ப கடினம். ஸோ அதை வந்து நீங்கள் பழகிக்கணும். அந்த ஹேபிட், அந்த பழக்கம் வந்து வந்துடணும். அது வந்துட்டாலே படிக்கிறது ரொம்ப ஈஸி. அது ஒரு நல்ல ப்ராப்பராக படிச்சுட்டு வந்துடலாம். அப்படியே ஒரே நேர்கோட்டில் ஒரு வேல் மாதிரி ஒரு அம்பு போல் அப்படியே நேராக போயிட்டே இருக்கலாம். அதை விட்டுட்டு அங்கே கொஞ்சம் இங்கே கொஞ்சமாக இது பண்ணிட்டு ஒரே நாளில் உட்காந்து நான் முப்பது நாள் வீடியோவையும் போட்டு ஃபுல்லாக படிக்கிறேன், டம்ப் பண்ணுறேன், அது வந்து வேண்டாம். தினம் தினம் கொஞ்சம் கொஞ்சமாக ப்ராப்பராக கவனமாக படிங்க. அதை தான் நான் எதிர்பார்க்குறேன். Good morning, have a great day. இனிய காலை வணக்கம். இந்த நாள் வந்து ரொம்ப சூப்பரான ஒரு நாளாக வந்து உங்களுக்கு அமையும். ஸோ நம்ம இன்றைக்கான கேள்விகள் எல்லாம் பார்த்துடலாம். அயல் சொல்லுக்கான தமிழ் சொல் இல்லையா? ஸோ ஃபஸ்ட் ஒரு எக்ஸாம்பிள் மாதிரி சலான் அப்படின்னா செலுத்து சீட்டு, சலான் அப்படின்னா செலுத்து சீட்டு. அதுபோல் மற்ற கேள்விகள் எல்லாம் நான் படிக்கிறேன், என்ன பதிலாக இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் அதற்கான பதில் பார்த்துடலாம். ஸோ இரண்டாவது கேள்வி எஸ்டிமேட், மூன்றாவது கண்ட்ரி, நாலாவது ஃபர்னிச்சர், அஞ்சாவது கேள்வி அலங்காரம், ஆறாவது கேள்வி மீட்டிங், ஏழாவது கேள்வி ஏஜென்ட், எட்டு வந்து டிக்ஷனரி, அடுத்து ஒன்பதாவது லாண்ட்ரி, பத்தாவது கேள்வி கேரண்டி கேரண்டி. ஸோ இப்போ இதற்கான பதில் எல்லாம் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு சலான் அப்படின்னா செலுத்து சீட்டு, அடுத்து எஸ்டிமேட் அப்படிங்கிறது மதிப்பீடு, கண்ட்ரி அப்படின்னா நாடு, ஃபர்னிச்சர் அப்படிங்கிறது அரை கலன்கள் அரை கலன்கள், அலங்காரம் அப்படின்னா ஒப்பனை, மீட்டிங் அப்படின்னா கூட்டம், அதுபோல் ஏஜென்ட் அப்படின்னா முகவர், அடுத்து டிக்ஷனரி அப்படின்னா அகராதி, லாண்ட்ரி அப்படிங்கிறது வெளுப்பகம் வெளுப்பகம், அதுபோல் அடுத்து கேரண்டி அப்படின்னா பொறுப்புறுதி பொறுப்பு உறுதி. இன்னொரு முறை படிச்சிடலாம், ப்ராப்பராக கவனிங்க. ஸோ அப்போது சலான் அப்படின்னா செலுத்து சீட்டு, எஸ்டிமேட் அப்படின்னா மதிப்பீடு, கண்ட்ரி அப்படின்னா நாடு, அதுபோல் ஃபர்னிச்சர் அப்படின்னா அரைக்கலன்கள், அதுபோல் அலங்காரம் அப்படிங்கிறது ஒப்பனை, அதுபோல் மீட்டிங் அப்படின்னா கூட்டம், அடுத்து ஏஜென்ட் அப்படின்னா முகவர், டிக்ஷனரி அப்படின்னா அகராதி, லாண்ட்ரி அப்படின்னா வெளுப்பகம், கேரண்டி அப்படின்னா பொறுப்பு உறுதி பொறுப்புறுதி. அடுத்த யூனிட் பேச்சு வழக்கு எழுத்து வழக்கு அப்படின்னு ஒன்று படிக்கிறோம். ஸோ அப்போ இதில் முதல்ல வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்காக ஒரு கேள்வி. ஆராய்ச்சி அப்படின்னா ஆராய்ச்சி, அதுபோல் அடுத்த கேள்விகள் எல்லாம் படிச்சுட்டு வந்துடுறேன், கவனிங்க. என்ன பதிலாக இருக்குன்னு யோசித்து பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், என்ன பதில்னு சொல்லி தெரிஞ்சுக்கோங்க. நல்ல ஒரு மாதிரி யோசித்து பார்த்து அப்புறம் நம்ம பதில் சொல்லும்போது ஓகே இதுக்கு இதுதான் பதில் அப்படின்னு அதை உள்வாங்கிக்கோங்க. ஆராய்ச்சி அப்படின்னா ஆராய்ச்சி. அடுத்து ஆத்தங்கரை அப்படின்னா என்ன? அதுபோல் அடுத்து ஆம்பிள்ளை, ஆம்பளை பிள்ளை, ஆம்பளை பிள்ளை, ஆம்பளை பிள்ளை இல்லையா? அடுத்து இறைச்சி, அப்புறம் இளநி, அடுத்து உசரம், உசிர், உடைமை, அப்புறம் உயர்ச்சி, உருத்து. பதில் பார்த்துடலாம். ஸோ ஆராய்ச்சி ஆராய்ச்சி, ஆத்தங்கரை அப்படின்னா ஆற்றங்கரை, ஆம்பிள்ளை ஆம்பிளை பிள்ளை பிள்ளை அப்படின்னா ஆண் பிள்ளை, ஆண் பிள்ளை. இறைச்சி அப்படிங்கிறது இறைச்சி, இளநீ அப்படின்னா இளநீர், அதுபோல் உசரம் அப்படிங்கிறது உயரம், உசிர் அப்படிங்கிறது உயிர், அதுபோல் உடைமை அப்படிங்கிறது உடைமை அப்படிங்கிறது உடைமை, அதுபோல் உயர்ச்சி அப்படிங்கிறது உயர்ச்சி ரகரம் ஆடுபாரு, உருத்து அப்படிங்கிறது உரித்து உரித்து. ஸோ இன்னொரு முறை படிச்சிடலாம், ப்ராப்பராக கவனிங்க. ஆராய்ச்சி அப்படிங்கிறது ஆராய்ச்சி, ஆத்தங்கரை அப்படின்னா ஆற்றங்கரை, அதுபோல் ஆம்பிளை பிள்ளை அப்படிங்கிறதுக்கான சரியான இது என்ன வருது? ஆண் பிள்ளை. இறைச்சி அப்படின்னா இறைச்சி, அதுபோல் இளநீ அப்படின்னா இளநீர், அதுபோல் உசரம் அப்படின்னா உயரம், உசிர் அப்படிங்கிறது உயிர், அதுபோல் உடைமை அப்படின்னா உடைமை, அதுபோல் அடுத்து உயர்ச்சி அப்படின்னா உயர்ச்சி உயர்ச்சி, அதுபோல் உயர்ச்சி. உருத்து அப்படின்னா என்ன சொல்கிறோம்? உரித்து உரித்து. சரி, அடுத்த யூனிட் மூணாவது யூனிட் பார்த்துடலாம். மரபு பிழையை நீக்குதல். ஸோ இப்போது இது என்னென்ன இருக்குது என்ன அது மாதிரி பார்த்துடலாம். முதல் கேள்வி விறகை அப்படின்னு என்ன சொல்கிறோம்? பிழை, விறகை பிழை. அதுபோல் வெற்றிலை, அதுபோல் அடுத்து என்னது? நூல், அப்புறம் விளக்கை, அப்புறம் இட்லி, அப்புறம் மது, அப்புறம் பால், அப்புறம் சிற்பம், அதுபோல் கவிதை, அப்புறம் செய்யுள், அப்புறம் திரியை திரியை. ஸோ இதற்கான பதிலெல்லாம் பார்த்துடலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து விறகை அப்படின்னு என்ன சொல்கிறோம்? விறகை பிழை. அடுத்து வெற்றிலை அப்படின்னு என்ன சொல்கிறோம்? வெற்றிலை தின், வெற்றிலை தின். அடுத்து நூல், நூல் அப்படின்னா எழுது, நூல் எழுது. விளக்கை, விளக்கை ஏற்று. அடுத்து இட்லி, இட்லி அப்படின்னா அவி, இட்டலி இட்லி அவி. மது, மது அப்படின்னா அருந்து. அடுத்து பால், பால் அப்படின்னா பருகு. சிற்பம், சிற்பம் செதுக்கினார். அடுத்து கவிதை, செய்யுள் இயற்று. அதுபோல் திரியை, திரியை கொளுத்து. ஸோ இப்போ இதெல்லாம் இன்னொரு முறை பார்த்துடலாம், அப்புறம் கவனிங்க. விறகை பிழை, அதுபோல் வெற்றிலை தின், அதுபோல் அடுத்து நூல் எழுது, விளக்கை ஏற்று, அதுபோல் அடுத்து இட்லி அவி, இட்லி அவி. அது அடுத்து மருந்து, அதாவது மது அருந்து, மது அருந்து தான் சேர்த்து மருந்துன்னு படிக்கிறேன். அடுத்து பால் பருகு, சிற்பம் செதுக்கினார்.
அதுபோல் கவிதை மற்றும் செய்யுள் இயற்று. திரியை அப்படின்னா கொளுத்து, திரியை கொளுத்து. சரி, நாலாவது யூனிட் பார்த்துடலாம். கலை சொற்கள் அப்படின்னு படிக்கிறோம். சரி, இது ஒரு முறை நான் வாசிச்சிட்றேன், ஒரு முறைக்கு ரெண்டு முறை நல்லா வாசிச்சிட்றேன். காது கொடுத்து கேளுங்க, நல்லா உள்வாங்கிக்கோங்க, கவனம். சைல்டு லேபர் அப்படின்னு என்ன சொல்கிறோம்? குழந்தை தொழிலாளர். டிகிரி அப்படின்னா பட்டம். லிட்ரஸி அப்படின்னா கல்வி அறிவு, கல்வி அறிவு. அடுத்து மாரல் அப்படின்னா நீதி. யூனிஃபார்ம் அப்படின்னா சீருடை, யூனிஃபார்ம் அப்படிங்கிறது சீருடை. கைடன்ஸ் அப்படின்னா வழிகாட்டுதல். டிசிப்ளின் அப்படின்னா ஒழுக்கம். அதுபோல் கிரியேட்டர் அப்படின்னா படைப்பாளர். கடைசியாக ஸ்கல்ப்சர் மற்றும் இன்ஸ்கிரிப்ஷன். ஸ்கல்ப்சர்னா என்ன, இன்ஸ்கிரிப்ஷன்னா என்ன, கமெண்ட் பண்ணுங்கள். பதில் யோசித்து பாருங்கள். இப்போ நம்ம பதில் பார்த்துடலாம். ஸ்கல்ப்சர் அப்படின்னா சிற்பம், இன்ஸ்கிரிப்ஷன்ஸ் அப்படின்னா கல்வெட்டு. ஸோ இன்னொரு முறை படிச்சிடலாம், ப்ராப்பராக கேளு கேளுங்க. ஸோ சைல்டு லேபர் அப்படின்னா குழந்தை தொழிலாளர். சைல்டு லேபர் அப்படின்னா குழந்தை தொழிலாளர். டிகிரி அப்படின்னா பட்டம், டிகிரி அப்படிங்கிறது பட்டம். லிட்ரஸி அப்படின்னா கல்வி அறிவு. அதுபோல் மாரல் அப்படின்னா நீதி, மாரல் அப்படிங்கிறது நீதி. யூனிஃபார்ம் அப்படின்னா சீருடை. அதுபோல் அடுத்து கைடன்ஸ் அப்படின்னா வழிகாட்டுதல். அடுத்து டிசிப்ளின் அப்படின்னா ஒழுக்கம், டிசிப்ளின் அப்படின்னா ஒழுக்கம். அதுபோல் அடுத்து கிரியேட்டர் அப்படின்னா படைப்பாளர், கிரியேட்டர் படைப்பாளர். ஸ்கல்ப்சர் அப்படின்னா சிற்பம். அதுபோல் அடுத்து இன்ஸ்கிரிப்ஷன்ஸ் அப்படின்னா கல்வெட்டு, இன்ஸ்கிரிப்ஷன்ஸ் அப்படின்னா கல்வெட்டு. அடுத்து அஞ்சாவது யூனிட்டு உவமை தொடரின் பொருள் அறிதல். இதுவுமே அப்படிதான், நம்ம எதுவும் அசைன்மெண்ட் கொடுக்கல, ஆன்சர் எதுவும் மறைச்சி வைக்கல, நல்லா ப்ராப்பராக உள்வாங்கிக்கோங்க, கவனிங்க. அடுத்தடுத்து அப்படியே கடந்து போயிடலாம். அதில் ஃபஸ்ட்டு கேள்வி, ஆயிரங்காலத்து பயிர் அப்படின்னு என்ன சொல்கிறோம்? நீண்ட காலத்திற்கு உரியது. அடுத்து எடுப்பார் கைப்பிள்ளை அப்படின்னா தன் சிந்தனையின்றி சொல்பவர். எடுப்பார் கைப்பிள்ளை அப்படின்னா தன் சிந்தனையின்றி சொல்பவர். ஏட்டு சுரைக்காய் கறிக்குதவாது அப்படின்னா பட்டறிவில்லாத படிப்பறிவு, பட்டறிவில்லாத படிப்பறிவு. அடுத்து அவளை நினைத்து உரலை இடித்தல் அப்படின்னா இன்னமும் செயலும் ஒத்து வராமை, எண்ணமும் செயலும் ஒத்து வராமை. அதுபோல் அடுத்தது வந்து முதலை கண்ணீர் அப்படின்னா பொய் அழுகை. அவசர கொடுக்கை அப்படின்னா எண்ணி துணியாதார். அவசர கொடுக்கை அப்படின்னா எண்ணி துணியாதார். எண்ணினா இங்கே வந்து சரியாக முன்னாடியே பிளான் பண்ணி அந்த மாதிரி எண்ணி துணியாதார். அடுத்து வந்து ஆகாய தாமரை அப்படிங்கிறது இல்லாத ஒன்று. கம்பி நீட்டல் அப்படின்னா சொல்லிக்கொள்ளாமல் செல்லுதல். தாளம் போடுதல் அப்படின்னா எதை சொன்னாலும் அப்படியே ஏற்றுக்கொள்ளுதல். அதுபோல் அடுத்து காணல் நீர் இராதது. காணல் நீர் இராதது அப்படின்னா இருப்பது போல தோன்றுதல், ஆனால் இல்லாது. காணல் நீர் இராதது. சரி, இன்னொரு முறை படிக்கிறேன், ப்ராப்பராக கேட்டுருங்க. அஞ்சாவது யூனிட்டில் உவமை தொடரின் பொருளறிதல். ஃபஸ்ட் என்ன சொல்கிறோம்? ஆயிரங்காலத்து பயிர், நீண்ட காலத்திற்கு உரியது. அடுத்து என்ன சொல்கிறோம்? எடுப்பார் கைப்பிள்ளை அப்படிங்கிறோம். அப்படின்னு என்ன சொல்கிறோம்? தன் சிந்தனையின்றி சொல்பவர். ஏட்டுச் சுரைக்காய் கறிக்குதவாது அப்படின்னு என்ன சொல்கிறோம்? பட்டறிவில்லாத படிப்பறிவு, பட்டறிவில்லாத படிப்பறிவு. அவளை நினைத்து உரலை இடித்தல் அப்படின்னு என்ன சொல்கிறோம்? இன்னமும் செயலும் ஒத்து வராமை, இன்னமும் செயலும் ஒத்து வராமை. அதுபோல் அடுத்து என்ன சொல்கிறோம்? முதலை கண்ணீர். முதலை கண்ணீர்னா பொய் அழுகை. அதுபோல் அவசர குடுக்கை, அவசரை குடுக்கை அப்படின்னா எண்ணி துணியாதார். ஆகாய தாமரை அப்படின்னா இல்லாத ஒன்று. அதுபோல் கம்பி நீட்டல் அப்படின்னா சொல்லிக்கொள்ளாமல் செல்லுதல். அதுபோல் தாளம் போடுதல் அப்படின்னா எதை சொன்னாலும் அப்படியே ஏற்று கொள்ளுதல், எதை சொன்னாலும் அப்படியே ஏற்றுக்கொள்ளுதல். அடுத்து காணல் நீர் இராதது, காணல் நீர் இராதது அப்படின்னா என்ன சொல்கிறோம்? இருப்பது போல தோன்றுதல் ஆனால் இல்லாதது, இருப்பது போல தோன்றுதல் ஆனால் இல்லாதது. சரி, அடுத்தது யூனிட்டு அது வந்து பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ் சொல், பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ் சொல். ஸோ அதில் ஃபஸ்ட்டு வந்து வாட்டர் அப்படின்னு என்ன சொல்கிறோம்? தண்ணீர். வாட்டர் அப்படின்னா தண்ணீர். அடுத்து வாஷ் அப்படின்னா என்ன? அதுபோல் யூனிஃபார்ம் அப்படின்னா என்ன? ஹோம் ஒர்க் அப்படிங்கிறது என்ன? ரெக்கார்டு அப்படின்னா என்ன மீன் பண்ணும்? செக்ரட்டரி, செக்ரட்டரி அப்படின்னா என்ன? மேனேஜர் அப்படின்னா என்ன பொருள்படும்? ஃபைல் அப்படின்னா என்ன? அதுக்கடுத்ததில் ப்ரோனோட், ப்ரொனோட், ப்ரோனோட் அப்படின்னா என்ன? அதுபோல் பால்கனி அப்படிங்கிறது என்ன பொருள்படும்? இதெல்லாம் சொல்லணும். சரி, ஓகே டன். இப்போது நம்ம இதை வந்து பார்த்துடலாம். பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ் சொல். வாட்டர் அப்படின்னா என்ன சொல்கிறோம்? தண்ணீர். அதுபோல் வாஷ் அப்படின்னா கழுவுதல், கழுவுதல். யூனிஃபார்ம், யூனிஃபார்ம் அப்படின்னா சீருடை. அதுபோல் ஹோம்ஒர்க் அப்படின்னா வீட்டு பாடம், ஹோம்ஒர்க் அப்படிங்கிறது வீட்டு பாடம். ரெக்கார்டு அப்படின்னா ஆவணம், ரெக்கார்டு அப்படிங்கிறது ஆவணம். அதுபோல் அடுத்து வந்து செக்ரட்டரி, செக்ரட்டரி அப்படின்னா செயலர், செயலர். அதுபோல் மேனேஜர், மேனேஜர் அப்படின்னா மேலாளர், மேலாளர். அடுத்து ஃபைல் அப்படிங்கிறது கோப்பு. ப்ரோனோட், ப்ரோனோட் அப்படின்னா ஒப்புச்சீட்டு, கடன் பத்திரம், ஒப்புச்சீட்டு, கடன் பத்திரம். பால்கனி அப்படின்னா முகப்பு மாடம், முகப்பு மாடம். சரி, இப்போது பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ் சொல். ஸோ படிச்சிடலாம், ப்ராப்பராக உள்வாங்கிக்கோங்க, கேளுங்க, நல்லா ரிவைஸ் பண்ணிக்கோங்க, கவனம். வாட்டர் அப்படின்னு என்ன சொல்கிறோம்? தண்ணீர். வாஷ் அப்படின்னா கழுவுதல். அதுபோல் யூனிஃபார்ம் அப்படின்னா சீருடை. ஹோம்ஒர்க் அப்படின்னா வீட்டு பாடம். ரெக்கார்டு அப்படின்னா ஆவணம். அதுபோல் அடுத்து செக்ரட்டரி அப்படின்னா செயலர், மேனேஜர் அப்படின்னா மேலாளர், ஃபைல் அப்படின்னா கோப்பு, ப்ரோனோட் அப்படிங்கிறது ஒப்புச்சீட்டு அல்லது கடன் பத்திரம், ஒப்புச்சீட்டு அல்லது கடன் பத்திரம். பால்கனி அப்படின்னா முகப்பு மாடம், பால்கனி அப்படிங்கிறது முகப்பு மாடம். ப்ராப்பராக ஞாபகம் வச்சுக்கோங்க. அண்ட் இதில் இன்னொரு விஷயம் சொல்லணும்னு நினச்சேன், ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் ஆண்ட்ராய்டு மொபைலில் பார்க்குறீங்க அப்படின்னா நம்மளோட சேனல் பக்கத்தில் ஜாயின் ஒரு பட்டன் இருக்கும். அது வந்து ருபீஸ் டுவெண்ட்டி நைன் வந்து உங்களை பே பண்ண சொல்லி கேட்கும். அதாவது மெம்பர்ஷிப் அது மாதிரி ஒரே ஒரு லெவல் தான் இருக்கும், டுவெண்ட்டி நைன் தான் கட்டுற மாதிரி இருக்கும். அதாவது தினம் ஒரு ரூபா அப்படிங்கிற கணக்கில் வந்து இது பண்ணியிருந்தோம். ஸோ இது மாதிரி ஒரு ஒரு நல்ல ஒரு க்ரௌடு வந்து அந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணீங்க அப்படின்ட்டுனா நம்ம வந்து நிறைய விஷயத்த பெருசாக வந்து பேமெண்ட்ஸ் இல்லாமல் பண்ண முடியும். எல்லாத்துக்கு பின்னாடி ஒரு ஃபினான்ஷியல் எலமெண்ட் இருக்குது, உங்களுக்கு தெரியும். பட் அது ஒரு நல்ல ஒரு ப்ராப்பரான ஒரு காசாக கொண்டு போகிறதுக்கு பெரும் உதவியாக இருக்கும். பட் அது எப்படி ஒர்க் அவுட் ஆகுதுங்கிறத பொறுத்து தான் மற்றதெல்லாம் இருக்குது. நீங்கள் இப்போ கூட நம்மளோட ஐஎன்எம் வீடியோஸ் எல்லாமே வந்து கிட்டத்தட்ட ஐம்பதற்கும் மேற்பட்ட ஐஎன்எம் வீடியோ, சவுத் இண்டியன் ஹிஸ்ட்ரின்னு சொல்லி நம்ம வந்து இதற்கு முன்னாடி ஒரு நல்ல ஒரு ஒரு ப்ராப்பரான ஒரு பிளேலிஸ்ட் பண்ணியிருந்தோம். அந்த சவுத் இந்தியன் ஹிஸ்ட்ரி இது எல்லாமே வந்து இப்போ மெம்பர் ஒன்லி வீடியோவாக தான் இருக்கும். அதனால் உங்களுக்கு விருப்பம் இருந்ததுன்னா இவ்வளோ தூரம் நீங்கள் பார்த்துருக்கீங்க அப்படின்னா இந்த ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி தாராளமாக ஜாயின் பண்ணலாம். அது வந்து மிகவும் குறைவான ஒரு தொகை தான். ஆனால் அது மாதிரி நீங்கள் வந்து ஜாயின் பண்ணும்போது அது வந்து இன்னும் தொடர்ச்சியான ஒரு ப்ராப்பரான யாருக்கு தேவையோ அவங்களுக்கு அந்த விஷயத்தை கொண்டு போய் சேர்த்துறதுக்கான ஒரு வேலையை செய்கிறதுக்கு அது வந்து நம்மளை வந்து தூண்டும். ஸோ ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இனி வரக்கூடிய நிறைய வீடியோஸ் வந்து மெம்பர் ஒன்லி வீடியோஸாக பண்ணக்கூடிய ஐடியா இருக்குது. இப்போவே வந்து ஐஎன்எம் மற்றும் சவுத் இண்டியன் ஹிஸ்ட்ரி, தென்னிந்திய வரலாறு போன்ற வீடியோ வந்து மெம்பர் ஒன்லி வீடியோவாக இருக்கும். அந்த மெம்பரை நீங்கள் ஜாயின் பண்ணிக்கணும்னா monthly rupees twenty nine pay பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். சரி, ஓகே. அது ஒருவேளை ஐஃபோன் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்ட்டுனா உங்களோட கம்ப்யூட்டர் அல்லது லேப்டாப் அது மாதிரி ஏதாவது ஒரு இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். இல்லைனா ஒரு ஆண்ட்ராய்ட் ஃபோனில் உங்களோட அக்கௌண்ட்டை லாகின் பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். சரி, ஓகே, டன். ஏழாவது யூனிட் போவோம். அறநூல்கள் தொடர்பான செய்திகள். அறநூல்கள் தொடர்பான செய்திகள். இதில் வந்து மனிதன் தனக்கென வரையறுத்து கொண்ட ஒழுக்க நெறிமுறைகளின் தொகுதியை டேஷ் என அழைக்கப்படுகின்றன. மனிதன் தனக்கென வரையறுத்து கொண்ட ஒழுக்க நெறிமுறைகளின் தொகுதியை டேஷ் என அழைக்கப்படுகின்றன அப்படின்னு கேட்குறோம். கோடிட்டிடம். அதுபோல் அடுத்த கேள்வி, பதினெண் கீழ்கணக்கு நூல்களுள் புறநூல்கள் எத்தனை? பதினெண் கீழ்கணக்கு நூல்களுள் புறநூல்கள் எத்தனை? அதுபோல் அடுத்த கேள்வி, நீதி நூல்களுள் மிகப்பெரிய நூல் எது? நீதி நூல்களுள் மிகப்பெரிய நூல் எது? அதுபோல் அடுத்து, இரட்டை அறநூல்கள் எனப்படுபவை யாவை? இரட்டை அறநூல்கள் எனப்படுபவை யாவை? அதுபோல் அடுத்த கேள்வி வந்து நான்மணிக்கடிகை பாடல்களின் எண்ணிக்கை எத்தனை? நான்மணிக்கடிகை பாடல்களின் எண்ணிக்கை எத்தனை? அடுத்து, இந்நிலை நூலின் ஆசிரியர் யார்? இந்நிலை நூலின் ஆசிரியர் யார்? அதுபோல் அடுத்து, நாலடியார் மூன்று பிரிவுகளை உடையது. அவற்றுள் இன்பத்து பாலில் எத்தனை அதிகாரங்கள் உள்ளன? நாலடியார் மூன்று பிரிவுகளை உடையது. அவற்றுள் இன்பத்து பாலில் எத்தனை அதிகாரங்கள் உள்ளன? அதுபோல் அடுத்த கேள்வி, கல்வம் என்பார்க்கு துயில் இல்லை. கல்வம் என்பார்க்கு துயில் இல்லை. காதலி மாட்டு உள்ளம் வைப்பாருக்கு துயில் இல்லை. காதலி மாட்டு உள்ளம் வைப்பார்க்கும் துயில் இல்லை என்னும் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? எவ்வளோ நல்லா இருக்கு பாருங்க இதோட இந்த வரிகள். இதோட பொருள் வந்து நீங்கள் கமெண்ட்டில் தெரிவிங்க. ஸோ that எல்லாரும் படித்து அதை வந்து தெரிஞ்சுப்பாங்க. கல்வம் என்பாருக்கு துயில் இல்லை, காதலி மாட்டு உள்ளம் வைப்பார்க்கும் துயில் இல்லை. சரி, அடுத்தது புகழ்சால் என்னும் சொல்லின் பொருள் யாது? புகழ்சால் என்னும் சொல்லின் பொருள் யாது? அடுத்த கேள்வி, பதினெண் கீழ்கணக்கு நூல்களுள் அகநூல்கள் நூல்களில் பெரியது எது? பதினெண் கீழ்கணக்கு நூல்களுள் அகநூல்களில் பெரியது எது? அகநூல்களில் பெரியது எது? இதுதான் கேள்வி. சரி, ஓகே டன், பார்ப்போம், பார்த்துருவோம். இப்போ ஒன் பை ஒன்னாக ப்ராப்பராக டக்கு டக்குன்னு பார்த்துடலாம். கவனிங்க, ப்ராப்பராக வந்து கவனிச்சிட்டே வாங்க. இல்லை இங்கே மேலே வந்துட்டேன்.
ஏழாவது யூனிட்லேருந்து பார்த்துடலாம். மனிதன் தனக்கென வரையறுத்து கொண்ட ஒழுக்க நெறிமுறைகளின் தொகுதியை மனிதன் தனக்கென வரையறுத்து கொண்ட ஒழுக்க நெறிமுறைகளின் தொகுதியை அறம் என அழைக்கப்படுகின்றன. அறம் இல்லையா? மனிதன் தனக்கென வகுத்து கொண்ட ஒழுக்க நெறிமுறைகளின் தொகுதியே நம்ம என்னன்னு சொல்கிறோம் அப்படின்ட்டுனா அறம். அதுபோல் பதினெண் கீழ்கணக்கு நூல்களுள் புறநூல்கள் எத்தனை? பதினெண் கீழ்கணக்கு நூல்களுள் புறநூல்கள் எத்தனைன்னு கேட்டிருந்தோம். புறநூல்கள் ஒன்று, களவழி நாற்பது. ரொம்ப ரொம்ப முக்கியம், ப்ராப்பராக படிச்சு வைக்கணும். பதினெண் கீழ்கணக்கு நூல்களுள் புறநூல்கள் எத்தனை அப்படின்னா பதினெண் கீழ்கணக்கு நூல்களுள் புறநூல்கள் ஒன்று தான். அது வந்து என்னது? களவழி நாற்பது. நீதி நூல்களுள் மிகப்பெரிய நூல் எது? திருக்குறள். நீதி நூல்களுள் மிகப்பெரிய நூல் எது அப்படின்னா திருக்குறள். இரட்டை அறநூல்கள் எனப்படுபவை யாவை? இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்னா நாற்பது, இனியவை நாற்பது. நான்மணி கடிகை பாடல்களின் எண்ணிக்கை நூற்றி நாலு. நான்மணி கடிகை பாடல்களின் எண்ணிக்கை நூற்றி நாலு. இன்னிசை இந்நிலை இன்னிசையில் இந்நிலை நூலின் ஆசிரியர் வந்து பொய்கையார். பொய்கையார். நாலடியார் மூன்று பிரிவுகளை உடையது. அவற்றுள் இன்பத்து பாலில் எத்தனை அதிகாரங்கள் உள்ளன? மூன்று அதிகாரங்கள். நாலடியார் இன்பத்து நாலடியார் மூன்று பிரிவுகளை உடையது. அவற்றுள் இன்பத்து பாலில் எத்தனை அதிகாரங்கள் உள்ளன? மூன்று அதிகாரங்கள். அதுபோல் அடுத்து கள்வம் என்பார்க்கும் துயிலில்லை, காதலி மாட்டு உள்ளம் வைப்பார்க்கும் துயிரில்லை என்னும் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் வந்து நான்மணிக்கடிகை. அதுபோல் புகழ்சால் என்னும் நூலின் என்னும் சொல்லின் பொருள் வந்து புகழை தரும். புகழ் சால் அப்படின்னா புகழை தரும். சரி, அதுபோல் பதினெண் கீழ்கணக்கு நூல்களுள் அகநூல்களில் பெரியது எது? அகநூல்களில் பெரியது வந்து திணைமாலை நூற்றி ஐம்பது. திணைமாலை நூற்றி ஐம்பது. இன்னொரு முறை வாசிக்கிறேன், ப்ராப்பராக கேட்டுருங்க. ஸோ இந்த ஏழாவது யூனிட்டில் ஃபஸ்ட்டு கேள்வி என்ன பார்த்தோம்? மனிதன் தனக்கென வரையறுத்து கொண்ட ஒழுக்க நெறிமுறைகள் தொகுதியை அறம் என அழைக்கப்படுகின்றன. பதினெண் கீழ்கணக்கு நூல்களுள் புறநூல்கள் எத்தனை? ஒன்று, அது வந்து களவழி நாற்பது. நீதி நூல்களுள் மிகப்பெரியது எது? திருக்குறள். அதுபோல் இரட்டை அறநூல்கள் எனப்படுபவை யாவை? இன்னா நாற்பது மற்றும் இனியவை நாற்பது. நான்மணிக்கடிகை பாடல்களின் எண்ணிக்கை எத்தனை? நூற்றி நாலு. அதுபோல் இந்நிலை நூலின் ஆசிரியர் யார்? பொய்கையார். நாலடியார் மூன்று பிரிவுகளை உடையது. அவற்றுள் இன்பத்து பாலில் எத்தனை அதிகாரங்கள் உள்ளன? மூன்று அதிகாரங்கள். வேறு என்னென்ன அதிகாரம் இருக்குது, அதில் என்னென்ன எத்தனை பாடல்கள் இருக்குது, அதாவது இன்பத்து பாலில் எத்தனை அதிகாரம் கேட்டிருந்தோம். மற்றது என்ன, அதை பற்றி அதோட அந்த ஸ்ட்ரக்சர், நாலடியார் வந்து எப்படி நம்ம வகைப்படுத்தியிருக்கோம் அப்படிங்கிற அந்த இதை பற்றின ஒரு கமெண்ட் ஒன்று தெரிவிங்க. கல்வம் என்பார்க்கும் துயில் இல்லை, காதலி மாட்டு உள்ளம் வைப்பார்க்கும் துயில் இல்லை என்னும் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் வந்து நான்மணிக்கடிகை. புகழ்சால் என்னும் சொல்லின் பொருள் வந்து புகழை தரும். பதினெண் கீழ்கணக்கு நூல்களுள் அகநூல்களில் பெரியது எது? திணைமாலை நூற்றி ஐம்பது. திணைமாலை நூற்றி ஐம்பது, இதுதான் அகநூல்களில் பெரியது. சரி, ஓகே டன். ஸோ அப்போ இன்றைக்கி முப்பத்தி ரெண்டாவது நாளுக்கான எழுபது கேள்விகள் நம்ம வந்து பார்த்துட்டோம். ஸோ ஞாபகத்தில் போட்டு வச்சுக்கணும். தொடர்ச்சியான உழைப்பு தான் இருக்கிறதுலே மிக மிக கடினமானது. அதை ப்ராப்பராக பண்ணிட்டீங்க அப்படின்னா மற்றதெல்லாம் ரொம்ப ரொம்ப சுலபம். இந்த நாளில் வந்து உங்களால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ தூரம் நீங்கள் வந்து உழைப்பை போட்டு உங்கள் வெற்றியை நோக்கி கிட்ட நகர்ந்து போங்க.
வேறு ஏதாவது சப்ஜெக்ட் படிக்கிறீங்க, வேறு ஏதாவது ஒரு டாபிக் படிக்கிறீங்க அப்படின்னா கூட எந்த டாப்பிக்காக இருந்தாலும் அதை வந்துட்டு இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் ஒரு லிங்க் இருக்கும். அதில் வந்து முன்னாடி நாள் என்ன படிச்சிங்க அப்படிங்கிறத வந்து நீங்கள் தெரிவிக்கலாம். தெரிவித்து அதை வந்து பதிவு பண்ணி வைங்க. இல்லைனா ஒரு நோட்டை போட்டு டைரியை போட்டு தினம் தினம் எழுதுங்க. என்னன்னைக்கு என்னென்ன டாபிக் படிக்கிறீங்கன்னு எழுதுங்க. அப்போ தான் ஒரு கண்டினியூஸாக கொஞ்ச நாள் கழித்து திருப்பி பார்க்கும்போது நம்ம என்ன படிச்சிருக்கோம், இன்னும் என்ன படிக்கணும், நம்ம எங்கே வந்து அதிக நேரத்தை செலவழிச்சிருக்கோம் அதெல்லாம் தெரியும். ஒரு ஜேர்னலிங் தொடர்ச்சியாக வந்து அன்றாட தினம் தினம் நம்ம என்ன படித்தோங்கிறது எழுதி வைக்க வேண்டியது வந்து இந்த tnpsc ஃபீல்டுக்குள்ளே ரொம்ப ரொம்ப மிக முக்கியமான ஒரு அவசியமான ஒன்று. சரி, ஓகே டன். இனிய காலை வணக்கம். மீண்டும் வேறு ஒரு வீடியோவில் நம்ம வந்து சந்திப்போம். Keep supporting us. Thank you.